நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமி சந்நிதத்தாம் சதாம் ஸ்ருதி. இப்போ நம்ம இந்த வீடியோ செஷனில் ஸ்ரீ ஸ்துதியில் பதினேழாவது ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம், அதை சேவிக்கலாம். முதல்ல ஸ்ரேயஸ் காமா கமல நிலையே சித்திரமாம் நாயவாச்சாம் சூட்டாபீட்டம் தவ பதயுகம் சேதசா தாரயந்தः சத்ரச்சாயா சுபகசிரச சாமரஸ்மேரபார்ஷ்வா ஸ்லாகா சப்தஸ்ரவணமுதிதா ஸ்ரக்னினத் சஞ்சரந்தி. அதாவது இப்போ அந்த பிரம்மச்சாரி தனக்கு வேண்டிய அந்த பணமை எடுத்துட்டு அவர் போயிட்டார். மீதி பாசுரங்களை தேசிகர் பெருந்தேவியுடைய அந்த கர்ப்பகிரகத்துக்கிட்ட அவர் மீதி பாசுரங்களை சேவிக்கிறார். ஸ்ரேயஸ் காமா கமல நிலையே, பல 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 ஸ்ரேயமான நல்ல நல்ல பதவிகளை கொடுக்கக்கூடியவளே, கமல நிலையே அந்த தாமரை பூவில் வாசம் செய்பவளே, சித்திரமாம் நாயவாச்சாம் அப்படிப்பட்ட அந்த வேதங்களுக்கெல்லாம் சிரசாக இருப்பவளே. கொஞ்சமா நஞ்சமா எல்லா வேதங்களுக்கும் நீதான், எல்லா வேதத்தினுடைய சாரமும் நீதான். சூட்டா பீடம் தவ பதயுகம், அப்படிப்பட்ட அந்த வேதத்துக்கு சாரமான உன்னுடைய பாதத்தை என்னுடைய இதயத்தில் தவ பதயுகம் சேதசா தாரயந்தகா, அப்படிப்பட்ட யார் ஒருவன் வேதத்துக்கெல்லாம் உசந்த இடத்துல இருக்கிற உன்னுடைய பாத கமலங்களை யார் தன்னுடைய மனதில் கொள்வானோ அப்படிப்பட்டவன் சத்ரசாயா சுபக சிரசா. சத்ரசாயானா அந்த குடை, வெண்கொற்ற குடை கீழே அப்படியே ஜொலி ஜொலின்னு இருப்பானாம். வெண்கொற்ற குடையை அவன் மூஞ்ச மறைக்குமா, அந்த அளவு ஒருத்தன் பின்னாடி கொடையை பிடிச்சிட்டு இருப்பானா. சாமர சேம பார்ஷ்வா, பார்ஷ்வானா பக்கத்துல ரெண்டு பேர் சாமர வீசுவாளாம். யாருக்கு சாமர வீசுவா, யாருக்கு கொடை பிடிப்பா? பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு பத பதவியில இருந்தா தான் அதெல்லாம் பண்ணுவான். ஆனா ஒன்ன மனசுல வச்சவனுக்கு இதெல்லாம் கிடைக்குமாம். ஸ்லாகா சப்த ஸ்ரவண முதிதா, அதாவது ஒன்னை புகழறவனுக்கு, ஸ்லாகியம் பண்றவனுக்கு ஸ்ரவண முதிதா, உன்னை பத்தி புகழறவனோ, உன்னை பத்தி கேட்கிறவனோ, உன்னை பத்தி பாடுறவனோ யாரா இருந்தாலும் ஸ்ரக்வின சஞ்சரந்தி, அவனுக்கு எப்பவும் மாலைகளும் மரியாதைகளும் அலங்காரங்களும் கட்டாயம் உண்டாம். பெருமா பெருமாள் கூட அந்த தாயாரை நினைக்கும் பொழுது, ஏன்னா தாயார் உல வேதங்களுக்கே தலைவி, அப்படிப்பட்ட தாயார் பல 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 நல்ல பதவிகளை கொடுப்பாள். எப்படிப்பட்ட பதவிகளை கொடுப்பாள்? உனக்கு சத்திரசாயா குடை பிடிப்பாளாம் ஒருத்தர், பக்கத்துல சாமர வீசுவாளாம். அப்படிப்பட்டவள் அவனுக்கு மாலைகள் விழும். மாபெரும் மலை நீ நடந்தால், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும். அப்படி அப்படிப்பட்ட மாலைகளை கொடுக்கக்கூடியவளாம். எந்த சபைக்கு போனாலும் இவன் தாய், இவன் வேதம் கற்றவன், இவனுக்கு அவனுடைய தாயாருடைய அருள் பார்வை இருந்தால் நமக்கு எல்லாமே நடக்குமா. அதாவது சினிமாவில் பார்க்கலாம் பாருங்க, ஒரு பாட்டுக்குள்ள அவன் பணக்கார ஆயிடுவானு. அந்த மாதிரி பெருமாளை தாயாரை துதிக்க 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 நமக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்றதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பாவார்த்தம். ஸ்ரேயஸ்காமா கமல நிலையே சித்திரமாம் நாயவாச்சாம் சூட்டாபீட்டம் தவ பதயுகம் சேதசா தாரயந்தஹ சத்ரச்சாயா சுபகசிரச சாமரஸ்மேரபாஸ்வா ஸ்லாகா சப்தஸ்ரவணமுதிதா ஸ்வக்னின சஞ்சரந்தி. இந்த ஸ்லோகங்களை டெய்லி நம்ம சொல்ல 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 நம்ம மனசுல நிம்மதியும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அர்த்தமும் நம்ம கிட்ட பண ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் என்ற பல ஆரோக்கியங்களும் நமக்கு கட்டாயம் அந்த பெருந்தேவி தாயார் தருவான்ற நம்பிக்கையோட, கட்டாயம் தருவா, பட் நம்பிக்கை வைக்கிறதா முக்கியம். அந்த நம்பிக்கையோட இதை நம்ம நித்தமும் அனுசந்திப்போம். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.